அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான வணக்கம். பல பேர் வந்து இந்த கேள்வி கேட்குறீங்க, கடவுள் எங்கே இருக்காரு, கடவுளை உணர முடியுமா, கடவுள் எப்படிப்பட்டவர், கடவுள் என்ன தன்மையில் இருக்காரு, அவருக்கு உருவம் இருக்கா, அவர் ம மதத்துக்கானவரா இல்லை ஒரு சமுதாயத்துக்கானவரா, இது மாதிரி பல கேள்விகள் வந்து கேட்குறீங்க. நானும் சிந்திச்சு பார்க்குறேன். நம்ம முன்னோர்கள் வந்திருக்காங்க, நம்ம நம்ம மூதாட்டி வந்திருக்காங்க, நம்ம மகான்கள் வந்திருக்காங்க, நம்ம சித்தர்கள் வந்திருக்காங்க, நம்ம யோகிகள் வந்திருக்காங்க, நம்ம முனிவர்கள் வந்திருக்காங்க, நம்ம அருளாளர்கள் வந்திருக்காங்க, நம்ம இறை தூதர்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஆனால் இன்னும் இந்த மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வரலையே, இன்னும் இந்த மக்களுக்கு ஒரு புரிதல் வரலையேன்ட்டு நான் சிந்திச்சு பார்க்குறேன், கவலைப்படுறேன், வருத்தமாக இருக்குது. இன்னும் நம்ம வந்து எத்தனை காலம்தான் வந்து நம்ம இறைவனை வந்து யார் இறைவன் யார் இறைவன் கேட்க போகிற இன்னும் எத்தனை காலம்தான் தெரியல. இவர் தான் இறைவன்ற ஒரு துணிச்சலாக சொல்கிற அளவுக்கு யாரும் முன் வர மாட்றாங்க. அப்படி வந்தவங்க தான், துணிச்சலாக சொன்னவங்க தான், தைரியமாக இந்த நாட்டுக்கு எடுத்து உரைத்தவங்க தான் மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், அருளாளர்கள் எல்லாமே. அப்போ இறைவன் எப்படிப்பட்டவர், அவர் என்ன தன்மையில் இருக்காருன்னா, திருப்பி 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 நீங்கள் எப்போ கேட்டாலும் ஒரே பதில் தாங்க, அன்பு அன்பு அன்பு, கருணை கருணை கருணை, தயவு தயவு தயவு, இரக்கம் இரக்கம். இதுல மட்டும்தாங்க இறைவன் இருக்காரு. இதை தவிர்த்து எதுவுமே இறைவன் கிடையாது. இப்ப எந்த மனிதனுக்குள்ள அன்பு, தயவு, கருணை, இரக்கம் இது பிறக்கின்றதோ அவனே இறைவன் தாங்க. சாட்சாச்சா இறைவன் அவன் தான். அதனால்தான் ஒரு ஒரு ஞானிகளும் ஒரு ஒரு மகான்களும் ஒரு ஒரு அருளாளர்களும் வந்து இறை தூதர்களும் வந்துட்டு சொல்லிட்டு போறது, கடைசியா அவங்க சொல்லிட்டு போற உபதேசமே அன்பு. மற்ற மனிதன் மேல அன்பு செலுத்துறா, உயிர்கள் மேல அன்பு செலுத்துறா, எந்த உயிரிடத்துலயும் கருணையா இருறா, எல்லா உயிரிடத்துலயும் இரக்கமா இருறான்னு தான் சொல்றாங்க. இப்ப நீங்க திருப்பி திருப்பி நீங்க எல்லா நூல்களையும் எடுத்து பாருங்க. இப்ப இவரு திருவள்ளுவர் எடுத்து பாருங்க, அன்பை தான் போதிக்கிறாரு. இல்ல அருட்பாவை எடுத்து பாருங்க, நம்ம வள்ளலார் எடுத்து பாருங்க, இரக்கத்தை தான் போதிக்கிறாரு. அதே நீங்க வே வேற்று மதத்துல பாருங்க, வேற்று மதம்ன்றது அப்படி ஒண்ணு கிடையாது. எல்லாமே நம் மதம் தான். நம் மதம், எம் மதம், எல்லா மதமும் நம் மதம் தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இறைவன்றவர் எப்படிப்பட்டவர்னா, எதுல அடங்கி இருக்காருன்னா, அவர் எதுலேயும் அடங்குனது கிடையாது, அவர் எதுலையும் அடக்கவும் முடியாது. அப்படிப்பட்டவர் தான் இறைவன். ஆனா இறைவனுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, குலம் கிடையாது, கோத்திரம் கிடையாது, எந்த வேற்றுமையும் கிடையாதுங்க. அப்ப எந்த வேற்றுமையும் இல்லாத இறைவன், நீங்க அவரை வழிபடணும்னு போறீங்கன்னா, நீங்க வேற்றுமையை வச்சு போனீங்கன்னா எப்படி அது ஒரு எதிர்ப்பா ஒரு முரண்பா தானே இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வந்து இறைவன் எப்படி இருக்காரு, இப்ப பால் ஆஹ் எண்ணெய் ஆஹ் தண்ணி எப்படி வந்து ஒட்டாதோ அது போல வந்து இறைவனுக்கும் வேற்றுமைக்கும் பேதத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. இந்த இயற்கை எப்படி இருக்கு, இப்ப வள்ளலார் கூட சொல்றாரு, எங்கே கருணை இயற்கையின் உள்ளே அங்கே விளங்கும் அருட்பெருஞ்சோதின்னு சொல்றாரு. தெளிவா சொல்றாரு, அவர் எடுத்து உரைக்கிறார். அப்ப எங்க கருணை இருக்குன்னா இந்த இயற்கையில தான் இருக்கு. இந்த இயற்கை தான் இறைவன். இந்த இயற்கைக்கு ஜாதி மதம் கிடையாது, எந்த வேற்றுமையும் கிடையாது, எந்த பேதமும் கிடையாது. அப்ப இருக்கும்போது இறைவனுக்கு எதுங்க வேற்றுமை?
இந்த இயற்கைக்கு ஏது வேற்றுமை? ஏழைக்கு ஒரு வெயில், பணக்காரனுக்கு ஒரு வெயிலாக இருக்குது, இல்லை உயர்ந்த ஜாதிக்கு ஒரு வெயில், தாழ்ந்த ஜாதிக்குன்னு ஒரு வெயிலாக இருக்குது, இல்லை இந்த பூமி வந்து உயர்ந்தோருக்கு மட்டும்தான் இந்த பூமி, தாழ்ந்தவர் கிடையாதுன்னு ஏன்னா சொல்லுதா? இல்லை வந்து காய்கறிகள் ஏன்னா உயர்ந்தோருக்கு மட்டும்தான் இருக்குது, பணக்காருக்கு இல்லைன்னு சொல்லுதா? இல்லை ஏழைக்கு இல்லைன்னு சொல்லுதா? இந்த காய் காய்கறிகள் இல்லை பழ வகைகள் இல்லை வந்து எவ்வளோ செடி கொடி மரம், இந்த தண்ணீர், இந்த காற்று எல்லாருக்குமே எல்லாமே சமமாக தானேங்க இருக்குது. அப்போ இறைவன் வந்து எங்கே இருக்காரு? அப்போ இந்த இயற்கையில தான் இருக்காரு. அந்த இயற்கை வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுது? கருணையை கொடுக்குது, கொடுக்குது, எல்லாமே கொடுக்குற தன்மையில இருக்குது. அப்போ இறைவன் வந்து கொடுக்குற தன்மையில இருக்கான், அருள் வடிவமா இருக்கான். அப்போ வந்து நீங்க இறைவனை புரிஞ்சிக்க கூடியது என்னன்னா, இறைவன் வந்து அன்புல தாங்க இருக்கான், கருணையில தான் இருக்கான், தயவுல தான் இருக்கான். ஏன்னா இப்போ நீங்க வந்து அன்னை தெரசாவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட உயிர் மூச்சே வந்து இரக்கம்தான். எல்லா அனாதை ஆசிரமத்துலேயும் வந்து அன்னை தெரசா இருக்காங்க. அவங்க இன்னைக்கு ஏன் வந்து பேரோட புகழோட அவங்க வந்து வரலாற்று செய்தி படைச்சிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா, எல்லா மக்களும் வந்து சமம்னு நினைச்சாங்க, எல்லா மக்கள் இடத்துலையும் இரக்கத்தை செலுத்தினாங்க. எந்த வந்து ஒரு மனிதனை வந்து தொடக்கூடாதுன்னு நினச்சியோ, நான் அந்த மனிதனை நான் தொடுவேன்டா, அவனுக்கு நான் சேவை செய்வேன்டா அப்படின்னு சொன்னவங்க அவங்க. ஆஹ் கால் கை ஊனமாக இருந்தாலும் காலே வந்து அவங்களுக்கு வந்து நோய் வாய் வச்சிருந்தா கூட அவங்க வந்து நான் போய் சேவை செய்வேன், அதுவும் என் உயிர் தான், அதுவும் அவங்களும் மனிதன் தான் அப்படின்னு அவங்க போய் இரக்கம் செஞ்சனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க பேர் புகழெல்லாம் இன்னைக்கு வந்து நிலச்சி நிற்கிது. அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்க வந்து இப்போ ஒரு ஒரு சாலையில் செல்கிறாங்க, அவங்க வந்து அவங்க குழந்தைங்களுக்கு, அவங்க தத்தெடுத்த குழந்தைங்களுக்கு அன்னம் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும். அவங்க வந்து கடை கடைதோறும் வந்து பிச்சை கேட்குறாங்க. ஒரு கடையில் வந்து கேட்கும்போது, அப்பா பிச்சை கொடுப்பா, குழந்தைங்களாம் பசியாக இருக்குதுப்பா அப்படின்னு கேட்கும்போது அவன் வந்து காரி எச்ச துப்புறான். நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம்? அவனை விடக்கூடாதுடா, அவனை வந்து உதைக்கணும்டா அப்படின்னு நம்மளோட கோவம், நம்மளுக்கு கோவம் வரும். அதுதான் நம்மளோட புத்தி, அதுதான் நம்மளோட அறிவு. அவங்க அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதை வந்து எடுத்து போட்டுட்டு, பா நீ எனக்கு கொடுத்தது போதும்பா, என் குழந்தைகளுக்கு கொடுப்பா. அதுதாங்க அன்னை தெரசா, அதுதாங்க இரக்கம், அதுதாங்க இரக்கம். அந்த இரக்கத்தினால தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க நிலைச்சு நிற்கிறாங்க. எந்த அவங்க மதத்தை விட்டுருங்க, அவங்க என்ன போதிச்சாங்க அதை பாருங்க. அவங்களா இருக்கட்டும், இல்லை வள்ளலார், நம்ம வள்ளலார் ஏறா நிலைமிசை ஏற்றி வைத்தது தயவு தயவுன்னு சொன்னார் எங்களே, அதை நீங்க பார்க்க கூடாதுங்களா? அப்ப தயவு தானேங்க, தயவு தானே. அப்ப எல்லா உயிரிடத்துலையும் நீங்க தயவு காட்டுனீங்கன்னா இறைவனே உங்களை தேடி வருவார். நான் அடிக்கடி கூட சொல்லுவேன் நான். இப்ப ஒருத்தவன் தவம் பண்றான், இல்லை மதத்தின் வழி நடக்கிறான், எல்லாம் பண்றான், எல்லாமே பண்றான், மேலே போறான். மேலே போனோடனே அந்த இறைவன் இருக்கிற கதவு வந்து பூட்டி இருக்கு. ஒண்ணுமே புரியல, என்னடா இது? அப்ப அங்க இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, என்னப்பா இல்லை இல்லை நீங்க கீழே போங்க, அங்க ஒருத்தர் இருக்காரு, அவர் உங்களுக்கு சொல்லுவாரு. அப்ப திருப்பி கீழே வந்தனா கீழே வந்து ஒரு ஒரு ஞானி இருக்கார். அந்த ஞானி சொல்றாரு, ஏன்பா நீ எல்லாம் பண்ண, தவம் பண்ண, தியானம் பண்ண, எல்லாமே பண்ண, ஆனா தயவு காட்டினியா?
பிறர் கிட்ட வந்து அன்பை காட்டினியா, கருணையா இருந்தா, எல்லா உயிரிலும் சமமா நினைச்சியா, எல்லா உயிர்களுக்கும் சேவை செஞ்சியா, எல்லா உயிர்களும் தொண்டு செஞ்சியான்னு கேட்கிறாரு. ஐயோ அதுதாங்க செய்யல. அப்ப நீ உன் சுயநலம் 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 மட்டுமே நீ போனல்ல, அப்போ உன் சுயநலம் நீ மேல போனா இறைவனை நீ பார்க்க முடியாது. இறைவன் கதவு மூடிதான் இருக்கும். அப்ப நீ போய் உயிரிடத்துல சேவை செய், உயிரிடத்துல தொண்டு செய், உயிரிடத்துல கருணையா இரு, எந்த ஜாதி பேதமும் பார்க்காத, எல்லாரும் சமமா நினை. இயற்கை எப்படி பொதுவா இருக்கோ அது போல நீ பொதுவா இரு, இறைவனே உன்னை தேடி வருவான்னு சொன்னார். அப்ப அதே போல இவர் போனாரு, எல்லாருக்கும் சேவை செஞ்சாரு, எல்லா உயிரிடத்துலயும் அன்பை காட்டினாரு, தயவு காட்டினார். அந்த கதவு திறந்தது. அந்த கதவு திறந்து இறைவனே இவரை பார்க்க வந்தார். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அன்பு, தயவு, கருணை இதை இதை காட்டினாதாங்க நம்ம வந்து இறைவன்கிட்ட நம்ம போக முடியும். இறைவன் என்ன தன்மையில இருக்கான்னா இரக்கத்தின் தன்மையில் தான் இருக்கான், கருணையின் தன்மையில் தான் இருக்கான், அன்பின் தன்மையில் தான் இருக்கான். அதனால தான் சொல்லுவார், அன்பும் சிரன் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவதாரும் அறிகிலார், அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரேன்ட்டு திருமூலர் கூட சொல்லுவார். எல்லா ஞானிகளும் சொல்லிட்டாங்க, அன்புல தான் இறைவன் இருக்கான், அன்புல தான் சிவம் இருக்காரு, அன்புல தான் கடவுள் இருக்காரு, அன்புல தான் இயேசுநாதர் இருக்காரு, அன்புல தான் அல்லாஹ் இருக்காரு, அன்புல தான் புத்தர் இருக்காரு. எல்லாமே அடிப்படை ஒரே ஒரு விஷயம் தான், அன்பு தாங்க. பிறர் உயிருக்கு நீங்க வந்து சேவை செய்யணும், பிறர் உயிருக்கு தொண்டு செய்யணும், பிறர் உயிருக்கு நீங்க வந்து அந்த உயிர் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கணும். அதுதான் அதுதான் இறைவனோட குணம், அதுதான் இறைவனோட தன்மை, அதுதான் இறைவனை பார்க்கக்கூடிய வழி. அதனால தான் சொன்னார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுவோம் சொல்லுவார். ஒரு உயிருக்கு நீங்க போய் பசி ஆத்திட்டு அந்த முகத்துல நீங்க சிரிப்பை பாருங்க, அதுல தெரியுங்க இறைவனோட இறைவனோட குணமே அதுல தெரியும். அதுதான் உண்மையான சந்தோஷமே. அதனால இறைவன் வந்து அன்புல தான் இருக்காரு, கருணையில தான் இருக்காரு. நன்றி, வணக்கம்.